Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து சண்டே. சண்டே எப்பவுமே வந்து நான்வெஜ் தான் வந்து செய்வோம். நம்ம வந்து வெஜ்ல வந்து ஒரு பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்னைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக மீல் மேக்கர் வச்சு இன்னைக்கு நான் ஒரு பிரியாணி தான் வந்து ரெடி பண்ண போறேன். அதுக்காக மீல் மேக்கரை ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிருக்கேன். இது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். அரிசியுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமா வந்து ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த மீல் மேக்கர்ல பிரியாணி செய்யறதுக்கு கண்ணு மீல் மேக்கர்ல பிரியாணி செய்யறதுக்கு ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் பிரியாணியோட சேர்த்து மீல் மேக்கர் ஃப்ரையும் தான் வந்து இன்னைக்கு நம்மளோட சேனல்ல வீடியோ வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா, இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். நமக்கு மீல் மேக்கர் பிரியாணிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்றதுக்கு நம்ம எப்படி மசாலா மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம மீல் மேக்கர்ல பிரியாணி செய்யறதுக்கு நான் வந்து ஆனியனை இந்த மாதிரி நம்ம எப்படி பிரியாணி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி நீட் நீட்டாக தான் வந்து கட் பண்ணிக்க போறேன். வெங்காயம் கட் பண்றதுனால கண்ணு ரொம்ப எரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெறும் மூணு வெங்காயம் மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எங்க ரெண்டு பேருக்கு தான் நான் வந்து செய்ய போறேன் அப்படின்றதுனால எனக்கு வந்து இந்த வெங்காயம் கரெக்டா இருக்கும். அதனால வந்து இந்த மாதிரி நான் நீட் நீட்டா கட் பண்ணி எடுத்துக்க போறேன். இப்போ நம்ம மீல் மேக்கர் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். நான் வந்து மூணு வெங்காயம் கட் பண்ணி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமா வந்து கொத்தமல்லி தழை வந்து எடுத்திருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரைக்கட்டு புதினா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ரெண்டுமே வந்து பேஸ்டா அரைக்கிறதுக்காக வந்து எடுத்து வச்சிருக்கேன். அது கூடவே இதுல வந்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து நம்ம போட்டுக்க போறோம். அதனால லெமன் வந்து தேவைப்படும். கொஞ்சமா தயிர் தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ண போறோம். இது எல்லாத்தையும் வச்சுதான் நம்ம வந்து மீல் மேக்கர் பிரியாணி வந்து இப்போ ரெடி பண்ண போறோம். இதுக்கு முன்னாடி இப்போ நம்ம ஃப்ரை பண்றதுக்கு மசாலாலாம் தடவி கொஞ்ச நேரம் ஃப்ரீசர்ல வச்சுட்டோம் அப்படின்னா பிரியாணி ரெடி ஆகுறதுக்குள்ள மீல் மேக்கர் ஃப்ரைக்கு வந்து நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும். அதனால இப்போ பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மசாலா ரெடி பண்ணி ஃப்ரீசர்ல வந்து ஃப்ரைக்காக வந்து வச்சிடலாம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் வந்து நான் ஊற வச்சு வச்சிருக்கேன். ஆக்சுவலாக இது வாங்கும் போதே வந்து சின்ன மீல் மேக்கராக தான் வந்து வாங்கியிருந்தேன். பொடி பொடியாக இருக்க மாதிரி மீல் மேக்கர் வந்து கிடைக்கும். ஏன்னா பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரை பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால நான் எப்பவுமே இதை மாதிரி வந்து வாங்கிப்பேன். இந்த மாதிரி ஊற வச்சதுக்கு அப்புறமா நமக்கு எந்த அளவுக்கு ஃப்ரைக்கு தேவையோ அதை வந்து சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம புழிஞ்சு வந்து எடுத்துக்கலாம். எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்க போகிறோம். இப்போ மீதி இருக்கிறது வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து எடுத்துக்கலாம். காலையில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு இதை வந்து ஊற வச்சு. நம்ம இது கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆட் பண்ண போகிறோன்னா கொஞ்சமாக சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே இதை மாதிரி தான் வந்து வீட்டில் ஃப்ரை பண்ணி வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுப்பேன். அவங்களுக்குமே அது வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போது நான் இன்னைக்கு வந்து கொஞ்சமாக தான் வந்து பண்ண போகிறேன் இதில் தான். இப்போ இது கூட நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. அடுத்தது உப்பு, உப்பு ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் என்ன பண்ணலாம்னா வெறும் மிளகாத்தூள் வேணும்னா வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இதோட காரம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இது மட்டும் போதும்னு நினைக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இதை அப்படியே வந்து ஃப்ரீசரில் வந்து வச்சிடலாம். ரொம்ப தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேண்டாம், லைட்டாக வந்து தெளிக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா வந்து போதும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி விட்டி பண்ணி விட்டுட்டிங்கனாலே வந்து போதும். இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட வேணும்னா வந்து ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு அந்த பூண்டு பேஸ்ட்டோட அந்த டேஸ்ட் வந்து பிடிக்காது. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இப்படி தான் வந்து பண்ண போகிறேன். இப்போ வந்து மசாலா வந்து தடவியாச்சு. இது வேணும்னா, அதாவது பெரிய சில டைமில் பார்த்தீங்கன்னா பெரிய மீல் மேக்கர் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து இதை அப்படியே வந்து விட்டுறேன். இப்போ இதை என்ன பண்ணலாம்னா நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணி ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன். இப்போ வந்து நான் இன்னைக்கு வந்து குக்கரில் தான் வந்து பிரியாணி வந்து பண்ண போகிறேன். அதுக்காக குக்கர் எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம் அப்படின்றதுனால குக்கர் வந்து வச்சாச்சு. இதில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து இதில் நான் ஊற்றிக்கிறேன். நான் எண்ணெய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு பிரியாணி இலை வந்து இந்த மாதிரி பிச்சு உள்ளே போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நட்சத்திர பூ சொல்லுவாங்கல்ல, அது வந்து நான் ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா பட்டை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இது வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து பொரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் வந்து ஆட் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த தடவை தட்டி தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி போட்டாலும் நல்லா இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மீல் மேக்கருக்கு பண்ணும்போது எப்போவுமே இந்த மாதிரி தட்டி தான் வந்து போடுவேன். இது இன்னும் வாசனையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கே வந்து தெரியும் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆனியன் வந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ப்ரௌனிஷாக வந்து ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம ஆனியன் தான் வந்து கூட ஆட் பண்ணிக்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா இதில் உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக வந்து ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து நம்ம தக்காளி வந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாத்தையும் நல்லா வதக்குறப்போ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து ஃப்ரை ஆன மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் இப்படி பண்ணும்போது தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததான் வந்து நம்ம கூட புதினா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கத் கொத்தமல்லி தழையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ புதினா கொத்தமல்லி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சு. அடுத்ததாக வந்து இது கூட கொஞ்சமாக தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து தயிர் ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே கொஞ்சமாக லெமன் வந்து போட்டுக்கலாம். லெமனும் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லெமன் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததான் நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க மீல் மேக்கரை வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீல் மேக்கரை இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசி வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒண்ணுக்கு ரெண்டரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்ற போறேன். இந்த கிளாஸ்ல தான் வந்து அரிசி எடுத்திருந்தேன். அதே கிளாஸ்ல ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் ரெண்டரை கிளாஸ் தண்ணி வந்து ஊற்ற போறேன். ரெண்டரை கிளாஸ் வந்து ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கான்னு ஒரு தடவை நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு ஏதாவது உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்க அரிசியை வந்து எடுத்து போட்டு குக்கரில் வந்து விசில் போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்தோம் அப்படின்னா பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக அங்கங்கே பபிள்ஸ் வர மாதிரி இருக்குது. இந்த டைமில் அரிசி போட்டால் சரியாக இருக்கும். நான் வந்து அரிசி வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வேணும் அப்படின்னாலும் பாஸ்மதி ரைஸும் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து நார்மலாக சாப்பாட்டு அரிசி தான் வந்து பிரியாணிக்கு வந்து எடுத்திருக்கேன். இதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி வந்து போட்டு மூடிட்டு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு விசில் வர்றதுக்காக வந்து வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலா தடவி வச்சுருந்தோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வந்து ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இதை அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம வந்து வேற பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் பிரியாணி மூணு விசிலுக்கு அப்புறமா நான் வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிருக்கேன். நல்லா வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் ஃப்ரை தான் வந்து பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருக்கேன். எனக்கு பர்சனலாக இது ரொம்ப பிடிக்கும், அதனால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஆனியன் ரைத்தா வந்து இருக்குது. இதில் எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எனக்கு சமைக்கும் போதே ரொம்ப டெம்டிங்காக தான் இருந்துச்சு, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். சூடாக இருக்குது. ஆக்சுவலாக இப்போ தானே ஃபுல்லாக அப்படியே குக்கர்லேருந்து மாற்றி வச்சதுனால ரொம்ப ஹீட்டாக இருக்குது. கொஞ்சமாக பச்சடி, அதுக்கப்புறமா மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கு. நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டரை கிளாஸ் வந்து தண்ணி வந்து வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சமாக வந்து மீல் மேக்கர் பிரியாணி, அது கூட மீல் மேக்கர் ஃப்ரை, அது கூட ஆனியன் ரைத்தா வச்சு நான் சாப்பிட போகிறேன்.
சூப்பரா இருக்கு. எனக்கு பர்சனலாவே ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த மாதிரி சுட சுட பிரியாணியோ சாதமோ போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுட்டு நான் போய் என்னோட லஞ்ச் வந்து நான் கண்டினியூ பண்ண போறேன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. உங்களோட கமெண்ட்ஸ்க்காக நான் கண்டிப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நிறைய பேர் அக்கா ரெசிபி வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டி ஷார்ட்ஸ்ல வந்து போடுறேன். அதையும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்லயும் வாட்ஸ்அப்லயும் வந்து போட்டோ எடுத்து அனுப்புறீங்க. நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு அதெல்லாமே. ஆஹ் தம்பி கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா கண்டினியூஸா நான் அந்த மாதிரி சமையல் வீடியோ வந்து கண்டிப்பா அப்லோட் வந்து பண்றேன். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.